தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கிராமம் செம்மம்பட்டி. அங்கே வாழ்ந்து வந்தவர் தான் முத்தையா. அவருக்கு வயது அறுபது கடந்தாலும் அவரது மனம் இன்னும் வயல்வெளி போல பசுமையாக இருந்தது. முத்தையாவுக்கு ஒரே மகன். அவன் பேர் கார்த்திக். படிப்பு காரணமாக நகரத்துக்கு போனவன் வேலை கிடைச்சதும் கிராமத்தையே மறந்துட்டான். விவசாயம் எல்லாம் பழைய கால விஷயம் என்பது தான் அவனோட எண்ணம். ஒரு
அடடா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா?
நாள் கார்த்திக்கும் அவன் நண்பர்களும்,
என்ன கார்த்திக், இந்த வருஷம் பொங்கலுக்கு ஊருக்கு போலையா?
இல்லடா, ஊர்ல பொங்கல்லாம் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் இல்லை யாரும்.
நீ எவ்வளோ லக்கி தெரியுமா? கிராமத்தில் பொங்கல் திருவிழாலாம் பார்த்துருக்க. ஆனால் நாங்கள் தான் யாரும் பொங்கல் கொண்டாடினதே இல்லை கிராமத்தில்.
ஆமா கார்த்திக், உனக்கு கிராமத்தோட அருமையே தெரில.
ஒன்று வேணா பண்ணா, நம்ம எல்லாரும் இந்த வருஷம் பொங்கலை எங்க ஊர்லயே கொண்டாடலாம். எப்படி, சரியா?
ஆஹா, கண்டிப்பா போகலாம். கிராமத்து பொங்கலை நேர்ல பார்த்து கொண்டாடலாம்.
எல்லாரும் நகரத்தை விட்டு கிராமத்துக்கு பொங்கல் கொண்டாட கிளம்புனாங்க.
என்ன முத்தையா தாத்தா, பொங்கல் வரப்போகுது, வேலையெல்லாம் எப்படி போகுது?
என்னத்த வேலை? என் மகன் பொங்கலுக்கு வரலன்னு சொல்லிட்டான். அவன் இல்லாம நான் என்னத்த பொங்கலை கொண்டாட?
இந்த பசங்களே இப்படிதான், நகரத்துக்கு போனா பெத்தவங்களையே மறந்துடுவாங்க. அவனுக்கு நம்ம ஊர் பொங்கலை பார்க்க கொடுத்து வைக்கல, அவ்வளோதான்.
அவனுக்கு அங்க என்ன சூழ்நிலையோ, விடுப்பா விடு.
அடுத்த நாள் முத்தையா பழைய ரேடியோவில் பழைய பாட்டு கேட்டுட்டே தம் மாட்டு தொழுவத்தை சுத்தம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரம் தூரத்துலேருந்து ஒரு குரல் கேட்டுது.
அப்பா.
என்ன, என் மகன் குரல் கேக்குதே?
அப்பா, எப்படி இருக்கீங்க? நான் உங்க கூட பொங்கல் கொண்டாட வந்திருக்கேன். இவங்க எல்லாரும் என் நண்பர்கள். நம்ம ஊர் பொங்கலை பார்க்க வந்திருக்காங்க.
முத்தையாவுக்கு அளவு கடந்த சந்தோஷம் எல்லாரையும் பார்த்ததில்ல.
தாத்தா, என்ன பண்றீங்க? எதுக்காக பழைய பொருள்லாம் வீட்டு வாசல்ல போட்டுட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு தான் போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகையோட முதல் நாள்.
போகினா என்ன? நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே.
விவசாயத்துக்கு உதவுன பழைய பொருட்கள், உடைந்த பொருட்கள் எல்லாத்தையும் எரிச்சு வீட்டை சுத்தப்படுத்தி புதிய வருஷத்தை வரவேற்பது தான் போகி. அது மட்டும் இல்ல, வேப்பிலை, தும்பை போல உள்ள இலைகளை எரிப்பதுனால நமக்கு நோய்களிலிருந்து பாதுகாப்பும் ஆரோக்கியமும் கிடைக்கும்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்ல, பழைய பொருட்களை எரிக்கிறதோட சேர்த்து நம்ம மனசுல இருக்க பழைய வன்மம், கெட்ட எண்ணங்கள், பகை எல்லாத்தையும் சேர்த்து எரிச்சு புதிய வருஷத்தை மன நிம்மதியோட வரவேற்பது தான் போகி.
இவ்ளோ இருக்கா? இது தெரியாம நிறைய பேர் பிளாஸ்டிக்கு, டியூபு, ட்ரெஸ் எல்லாம் எரிச்சிட்டு இருக்காங்க.
தாத்தா, பசங்க எல்லாரும் சந்தோஷமா போகி பண்டிகை கொண்டாடினாங்க ஊர் மக்களோட சேர்ந்து.
அடுத்த நாள் காலையில கிராமம் முழுக்க ஒரு புதுமையான அமைதி பரவுச்சு. காற்றுல மண்ணோட மணம், பறவைகளின் கீச்சல், பசுமையான வயல்கள் எல்லாமே ஒரு திருவிழா போல இருந்தது.
எல்லாரும் எந்திரிங்க பசங்களா. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கல் வைக்க ஆரம்பிக்கணும். எந்திரிங்க.
என்ன தாத்தா, இன்னும் விடியவே இல்லை, அதுக்குள்ளே எழுப்புறீங்க?
இங்க கிராமத்துல அப்படிதான் பொங்கல் கொண்டாடுவாங்க. வாங்க எந்திரிப்போம்.
அவங்க எல்லாருமே உற்சாகமாக தயாரானாங்க. வீட்டில் உள்ள முன்பகுதியை சுத்தம் செஞ்சாங்க. ஸ்னேகா அழகான கோலம் போட்டா. மனோஜ் தோரணம் கெட்டினான். கார்த்திக் பழைய அலமாரியிலிருந்து ஒரு மண்பானையை எடுத்து வந்தான்.
முதல்ல பாலை ஊத்தி தான் தொடங்கணும். அப்புறம் தான் பொங்கல் வைக்க தொடங்கணும்.
பால் பொங்குது, பால் பொங்குது. எல்லாரும் சொல்லுங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஆஹா, பொங்கல் ரெடி, வாங்க சாப்பிட வேண்டியதுதான்.
முதல்ல சாமி கும்பிடணும். பொங்கல்னா வெறும் பொங்கல் வச்சு சாப்பிடுறது மட்டும் இல்ல, அது ஒரு அறுவடை திருவிழா. வயல்ல நல்ல விளைச்சல் கிடைக்க உதவி பண்ண சூரியன், இயற்கை அன்னை, பனை விலங்குகள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி கொண்டாடும் நாள் தான் பொங்கல். அதனால தான் விவசாயம் செஞ்ச பொருட்கள், காய்கறிகள் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிடுவாங்க.
இதை கேட்ட பசங்க ஆச்சரியமாயிட்டாங்க.
பொங்கலுக்கு பின்னாடி இவ்வளோ கதை இருக்கா? இது தெரியாம நாங்க கேஸ் ஸ்டவ்ல பொங்கல் வச்சு பொங்கலை இவ்வளோ வருஷமா கொண்டாடி இருக்கோம்.
சரி வாங்க, சாமி கும்பிட்டு சாப்பிடலாம். கிராமத்துல நிறைய விளையாட்டு போட்டிகள்லாம் நடக்கும், பார்க்க போலாம்.
பொங்கலை சாப்பிட்டுட்டு ஊர் சுற்றி பார்க்க போனாங்க மூணு பேரும். உரியடித்தல், ஸ்லோ சைக்கிள் ரேஸ், கயிறிழுத்தல் போட்டிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. அன்றைய நாள் மிகவும் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் கடந்தது. மூன்றாவது நாள் மாட்டுப் பொங்கல்.
இன்னைக்கு என்ன பொங்கல் தாத்தா?
இன்னைக்கு மாட்டு பொங்கல். மாடுகளுக்கு மரியாதையும் நன்றியும் சொல்லி வழிபடும் நாள் தான் மாட்டுப் பொங்கல். விவசாயத்துக்கு மாடுகளோட பங்களிப்பு ஜாஸ்தி. அதுக்காக தான் மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம்.
எல்லாரும் மாடுகளை குளிப்பாட்டி பொங்கல் வச்சு பூஜை பண்ணாங்க.
மாடுகளுக்கு பொங்கலா? ஆச்சரியமாவும் புது அனுபவமாவும் இருக்கே.
மிருகங்களையும் இப்படி கொண்டாடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. பார்க்கவே ஸ்பெஷலா இருக்கு.
பொங்கல் பண்டிகையை எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடி முடிச்சாங்க.
நாங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
நாங்க கிராமத்து பொங்கல் எப்படி இருக்கும்னு பார்க்க தான் வந்தோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க வேல்யூஸையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இனி நகரத்துலேயும் நாங்க இதே மாதிரி கொண்டாடுவோம். தெரியாதவங்களுக்கும் சொல்லி கொடுப்போம்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த பொங்கல் ஒரு திருவிழா மட்டும் இல்ல, அது ஒரு தலைமுறைக்கு தன் அடையாளத்தை திரும்ப கற்றுக் கொடுக்கும் நாள். அதனால அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம தலைமுறை தலைமுறையா கொண்டுட்டு வந்த பழக்கத்தை கொண்டு சேர்ப்பது தான் நம்மோட கடமை.
Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம்.